நிர்மல்படிக் ஆதாரம் பாஸ் பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் தை மாசத்தினுடைய பலன்களை பார்க்கலாம் முதல்ல இந்த குரோதி வருஷம் தை மாதம் அப்படின்றது வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் தை மாதம்னு சொல்கிறோம் இந்த மாத பலனில் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமானம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறுறதை வச்சு தான் மாதத்தை வச்சு குறிக்கிறோம் குறிப்பிட்றோம் நம்ம இந்த மாத பலன் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அதாவது வேக வேகமாக செல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய மாற்றங்கள் அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் ரிஷபத்துல குரு வக்கரத்திலையும் கடகத்தில் செவ்வாய் வக்கரத்திலையும் கன்னியில் கேது தனுசுவில் புதன் மகரத்தில் சூரியன் கும்பத்தில் சனி சுக்ரன் மீனத்தில் ராகு இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வக்கரகதியில மிதுனத்துக்கு போறார் அதாவது புனர் பூசம் ஒன்னாம் பாதத்துக்கு போறார் அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் பத்தொன்பதாம் தேதி எண்ணிக்கு மகரத்தில் புதன் அதாவது பத்தொன்பதாவது மாதம் பிறந்து ஒரு நாலு அஞ்சு நாள்லயே வந்து புதனும் வந்து சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு இந்த மாசத்துல இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுக்ரன் கும்பத்திலிருந்து மீனத்தில் போய் உச்ச ராகுவோட சேர்க்கை அதற்கு பிறகு இந்த மாதத்தில் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் கும்பத்திற்கு சனியோடு சேரப்போகிறார் இது வந்து இந்த மாதத்தினுடைய கோள்சார மாற்றங்கள் இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள் இந்த மாதம் பிறக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மகர மாதம் அதாவது பதினாலாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு தான் வந்து மாதம் மாதம் பிறக்கிறது அதனால் உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதே உத்தராயணத்துக்கு மகர மாதத்துக்கு சூரியன் போகிறதே மத்தியானம் ரெண்டரை மணி ரெண்டே முக்கால் மணிக்கு மேலே தான் அதனால் தை பொங்கல் வைக்கக்கூடிய நேரமும் வந்து நான் உங்களுக்கு பார்த்து இன்டிமேட் பண்ணுறேன் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா இந்த மாசம் பிறந்த உடனே பதினாலாம் தேதியே வந்து தைப்பொங்கல் மிகவும் விசேஷம் உழவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது உத்தராயண புண்ணிய காலம் அதுக்கப்புறம் பதினைஞ்சாம் தேதி வந்து மாட்டுப்பொங்கல் காணும் சொல்லுவாங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அதாவது ரிலேட்டிவ்ஸ்னா அக்கா தங்கைகள் எல்லாருமே வந்து அந்த காலகட்டத்தில் பிடி வச்சு அதன் மூலியமாக ஒரு என்ன சொல்றது ஒரு ஒற்றுமை அதை தவிர ஒரு எல்லாருமே ஒன்றா இருக்கக்கூடிய கால காலகட்டமாக அமையிறது இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உத்தராயணம் அப்படின்றதுனால தேவர்களுக்கு பகல் பொழுதாக சொல்லக்கூடியது அதனால் ஒரு பெரிய ஏற்றமான விஷயம் எல்லா விஷயங்களும் இந்த மாதம் மொத்தமே பார்த்தோம்னா நிறைய முகூர்த்தங்கள் நல்லபடியாகவே இருக்கும் அதாவது மொது பொதுவாகவே தை மாதம் தை மாதம்னு சொன்னோம்னா முகூர்த்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம் சற்று கம்மியாக இருக்கும் ஏன்னா குருவும் வக்கரகதியில் செவ்வாயும் வக்கரகதியில் இருக்கிறதுனால இந்த முகூர்த்தங்கள் பார்த்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கொஞ்சம் பார்த்து இது பண்ணுறது நல்லது ஏன்னா ரெண்டு கிரகங்களும் வந்து ரொம்பவும் முக்கியமான கிரகங்கள் திருமணத்தை பொறுத்தவரையும் அந்த ரெண்டு கிரகங்களும் பக்கரத்தில் இருக்கிறதுனால சற்று இந்த முகூர்த்த தினங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கிறதா பார்க்குறேன் அடுத்தது பார்த்த இல்லையானால் இந்த மாதத்தில் வந்து தியாகராஜ ஆராதனை அதாவது சத்குரு தியாகராஜர் அப்படின்னு திருவையாறில் அவருடைய ஆராதனை விழா நடக்கும் அதாவது பஞ்சரத்திர கீர்த்தனை இதெல்லாம் வந்து ரொம்ப அபூர்வமாக அதிசயமாகவும் நடக்கக்கூடிய అమూ இந்த வருஷம் பார்த்தோம்னா அது தியாகராஜ ஆராதனை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இது வருது அதற்கு பிறகு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அஷ்டகான்னு போட்டிருக்கும் அதாவது அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி அஷ்டமி நவமி இந்த மூன்று தினங்கள் மார்கழி தை மாசி பங்குனி இந்த நான்கு மாதங்களும் வந்து தர்ப்பணம் பண்ணுறது இந்த வருடத்திற்கு தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணம்னு சொல்லக்கூடியதில் இந்த பன்னெண்டும் அடங்கும் அதாவது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இதவர பார்த்தாலையேனா இந்த மாதம் வந்து இந்த தை மாதத்தில் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் வேறு வருது மிகவும் விசேஷமான காலகட்டம் வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒம்போது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வர்லம் இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து சுமார் தொண்ணூறு நிமிஷங்கள் அதாவது ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இலையானால் அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார் கண் விழித்து அவர் வந்து காலை கடன்களை முடிக்கிறார் அதற்கு பிறகு குளிக்கிறார் அதற்கு பிறகு வந்து சாமிக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் செய்கிறார் அதற்கு பிறகு அவர் வந்து சாப்பாடு அதாவது உண்ணும் கார அதாவது உணவு அருந்துதல் அதற்கு பிறகு தாம்பூலம் போடுதல் இந்த மாதிரி அஞ்சாக பிரிச்சிருக்காள் இந்த அஞ்சு விஷயத்தையும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வந்து இந்த தொண்ணூறு நிமிஷம் பிரிக்கப்பட்டிருக்கு இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ரொம்பவுமே விசேஷமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் அப்படின்னா இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமான வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும் இது எதனுடைய வெற்றியை தேடித்தரும் அப்படின்னா வாஸ்து புருஷன் கண்வழிக்கும் நாளில் இந்த மனைக்கால் ஓண்டுறது அது தவிர வந்து புதுசாக வந்து ஒரு வீடு கட்டுறது வீட்டுக்கு உண்டான இது பத்திரங்கள் பதிவு பண்ணுறது அதே சமயத்தில் வீட்டுக்கு உண்டான பேச்சுக்களில் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்களும் புதுசாக வீடு கட்டணும்னு லேண்டு பார்த்து வச்சுருக்கீங்கன்னா லேண்டுக்கு வந்து பூஜை போடுறது மனை பூஜை போடுறது புதுசாக ப்ராஜெக்ட் எதாக இருந்தாலும் ஆரம்பிக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அந்த எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாகவே நிச்சயமாக அமையும் அதற்கு பிறகு இந்த மிகவும் முக்கியமான நாள் அதாவது தை உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை அதாவது தேவர்கள் பகல் பொழுதில் நடக்கக்கூடிய முதல் அமாவாசை எப்பொழுதுமே தை மாசம் ஆடி மாசம் அதுக்கப்புறம் புரட்டாசி மாசம் இந்த அமாவா அமாவாசை எல்லாம் ரொம்ப விசேஷம் இந்த அமாவாசைகள்லாம் பித்ருக்கள் நம்மளுடைய லோகத்துக்கு வந்து நம்மளோட சேர்ந்து இருக்கிறதா வந்து ஐதீகம் அதனால் வந்து இந்த அமாவாசைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அமா பித்திருக்களுக்கு கொடுக்க வேண்டிய அவர்களுக்கு தர்ப்பணங்கள் அதை தவிர பித்திருக்களுக்கு சேர வேண்டிய விஷயங்களை வந்து பண்ணுறதும் அது தவிர அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய தோஷங்கள் பித்திருக்களுக்கு பண்ணாதது தோஷம் வரும் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அடுத்த ஜென்ரேஷனும் நல்லபடியாக இருக்கும் அது தவிர இந்த வருஷம் ரத சப்தமி அது வந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்றைக்கு வருது அதாவது சூரியன் தேர்கால் திரும்புறதுன்னு சொல்லுவான் அந்த ரதசப்திமம் வந்துருத்தோம்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெயில் அதிகமாகிட்டே போக ஆரம்பிச்சோம் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதாவது டே டைம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த வருஷம் இந்த மாசத்தில் மிக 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 முக்கியமான நாள் ஒரு பெரிய விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தாலே தை பூசம் தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறது பதினொன்னாந்தேதி வருது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது அதாவது இருபத்தி ஒம்போது தை மாதத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் கடைசி நாளுக்கு வருது தைப்பூசம் அப்படின்றது வந்து முருகனுக்கு அழகு குத்துறது வேல் சுவக்கிறது அதுபோல் காவடி சுமக்கிறது பால் குடம்பு எடுக்கிறது இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும் ஆனால் தைப்பூசம்னு ஞாபகம் வரும்போது வந்ததுனாலே அதுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது வள்ளலாரனுடைய ஒரு பெரிய விசேஷம் தனிப்பெரும் ஜோதி அதாவது அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணின்னு சொல்லக்கூடியது அதாவது அணையாத விளக்கு எப்பொழுதுமே வந்து இன்று வரலும் சாப்பாடு தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய இடம் இந்த வடலூரில் இருக்குது ரொம்ப பெரிய விசேஷம் இன்னி வரலும் அவர் ஏற்றிய விளக்கு இன்னி வரலும் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்ருக்காங்க மிகப்பெரிய அதாவது தர்மம் செய்யக்கூடிய விஷயமாக அது சொல்லப்படுறது ஏன்னா சாப்பாடு கொடுக்குறதுன்றது அன்னதானம் இருக்கிறதுல ரொம்பவும் விசேஷம் அதுவும் வந்து இத்தனை வருடங்களாக கண்டினியூஸாக டெய்லி கொடுத்துட்ருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் அது வந்து க ஃபாலோ பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம் அதை செய்கிறதும் ரொம்ப கஷ்டம் அதை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னும்போது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் அண்ட் கண்டினியூஸாக பண்ணுறதுல ரொம்பவும் சந்தோஷம் அவங்களுக்கு பெரிய அதாவது கோடக் கோடி நமஸ்காரங்களை அவங்களுக்கு நிச்சயமாக தெரிவிக்கணும் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த தை மாதத்தின் பலன்களை பார்ப்போம் அதற்கு முன்னாடி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அதை தவிர இந்த உத்தராயண புண்ணியகாலம் நல்லபடியாகவே நல்ல மாற்றங்களோடும் ஏற்றங்களோடும் உங்களுக்கு பிறக்கணும்னு நானும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன் உங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதங்கள் இந்த த மாதத்தில் பார்த்த இல்லையானால் நிறைய முகூர்த்தங்கள் வரணும் அதனால் இந்த சற்று முகூர்த்தங்கள் கம்மியாக இருக்குது இளைஞர் இளைஞர்கள் கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டு இருக்கிற வாழ்க்கு நல்லபடியாக கல்யாணம் வரணும் அப்படின்றத வேண்டிக்கிறோம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமையாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய அதாவது பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் வரலும் எனக்கு அனுப்புங்க உங்கள் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை அனுப்புங்க அதற்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு பொதுவாகவே நான் பார்க்கும்பொழுது அந்த சந்தியிலேயே வந்து நிறைய பேர் வந்து சந்தியிலேயே வந்து ராசி தெரியாமையோ நட்சத்திரம் தெரியாமையோ இருக்கா மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபத்திலும் வரும் மிதுனத்திலையும் வரும் விசாக நட்சத்திரம் துலாத்திலையும் வரும் ரிச்சிகத்திலையும் வரும் அந்த மாதிரி உடைந்த நட்சத்திரங்கள் ரெண்டு ராசியிலையும் வரும் அதனால எந்த ராசினே தெரியாம இவாட்டுக்கு நாற்பது ஐம்பது வயசு வரலும் வந்து வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பா ஆனா ராசியில இருப்பான் அதாவது மிதுன ராசிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பா ரிஷபராசியில் இருப்பான் அந்த மாதிரியான நிறைய மாற்றங்கள் இருக்கு அதனால இதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல அதுக்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்த எந்த ராசியும் சந்தியோ அதே மாதிரி லக்ன சந்தி இருந்துருத்தனா அந்த லக்னம் சந்தியாக போச்சு ஆனால் நிச்சயமாக அந்த லக்னத்தின் சுபர் வேறையாக மாறிடுவார் அதனால் உங்களுக்கு நல்ல காலம் நல்லா நடந்துகிட்டு இருக்கு தசை நல்லா நடந்துகிட்டு இருக்கு நீங்கள் நினச்சிட்டு இருக்கோம் அந்த தசை நல்லபடியாகவே இருக்காது அதனால் இன்றைய காலகட்டம் எப்படி இருக்குது அதை தவிர இன்றைய கோல்சார பிரகாரமும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூஷ்மம் பிரகாரமும் என்ன ஒரு பலன் இருக்குது அப்படின்றத பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல நான்காம் இடத்துல இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதிலேருந்து இருக்க அதாவது சௌரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய காலகட்டத்தை நம்ம வந்து மாதம் பிறக்கிறதுன்னு சொல்கிறோம் இந்த மகர மாதம் கிரோதி வருஷம் தை மாதத்தை வந்து இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சா நாலாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் சுகங்கள் அதிகரிக்கமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்போகிறது புதிய முனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் உதன் செவ்வாய் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் ராசியிலேயே கேத்து இருக்கிறதுனால உடல்நலத்தில் சற்று கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும் ஒரு சின்ன மனசில் பயம் கலந்து இருந்து கொண்டே இருக்கும் ஏதாவது விஷயங்கள் ஆகுமா ஆகாதான்றது ஒரு மன கிளேசங்கள் இருந்து கொண்டே இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் பன்னெண்டாம் அதிபதியாக இருந்தாலும் அஞ்சாம் இடத்தில் போய் சூரியன் என்றுக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குழந்தை பிராப்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கரனும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டு ஒம்போதின் அதிபதியான சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் வேலை செய்யும் இடத்துல இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வேலையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய கூட்டு தொழில் சற்று ராகு இருக்கிறது கூட்டு வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பும் அதாவது மாற்று மதத்தினர் மாற்று இனத்தினவர் அப்படிங்கிறவர்கள் மூலியமாக உங்களுக்கு அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்பும் திடீர் பண வர வரவுகள் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்று திருவண்ணாமலத்தில் இருக்க மூணு எட்டின் அதிபதினு சொல்லக்கூடியவர் இரண்டு மறைவு ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் அவர் வந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப பெரிய ஏற்றம் ஏன்னா அவர் வந்து பணம் வரவு அதீதமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிநாதனும் அஞ்சாம் இடத்துக்கு போகிறார் எப்போ அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்துக்கு போயிருக்கார் இதன் மூலியமாக பார்த்தேன்னா நீங்கள் நடத்த காரியங்கள் எல்லாமே நடக்க இருக்கக்கூடிய வாய்ப்பும் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக உண்டு ஏன்னா பூர்வ புண்ணியம் வலுப்பெற்று போகக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் சம சப்தமத்தில் போகிறார் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அவர் போறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும் ராகுவோடு சேர்ந்த சுக்கரன்றதுனால எதிர்பாலினத்தவர் அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக ஆணாக இருந்தால் பெண்ணின் மூலியமாகவும் பெண்ணாக இருந்தால் ஆணின் மூலியமாகவும் திடீர் ஏற்றங்கள் மாற்றங்கள் உண்டு தவிர அந்த மாதிரி இருந்ததுன்னா ஏதாவது வியாபாரம் பண்ணக்கூடியதோ ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி வச்சிருக்கவங்களுக்கும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தால் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் வந்து பதினொன்றுக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு போலர் அது வந்து இருபத்தி அதாவது பத் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அவர் வந்து மாறுறார் இந்த காலகட்டத்தில் பார்த்து உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்காது அதீத தொழில் வரக்கூடிய லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இதை தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் சூரியனும் புதனும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் சம சப்தமத்தில் சுக்ரன் போகும்போது பரிவர்த்தனை யோகம் மாறுது ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெறக்கூடிய காலகட்டமாக அமையுது இதன் மூலியமாக பார்த்தேன்னா எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் மூலியமாகவோ தந்தையின் சொத்துக்கள் வழியாகவோ பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ஏ தவிர உங்களுடைய ராசிக்கு புயல் படிப்பு படிக்கணும்னு வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் அபிவிருத்தி பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எதிர்பால் நடத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாகியம் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதை தவிர புதிய தொழிலில் ஈடுபாடு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மாதம் அமையக்கூடும் இந்த மாதத்தில் வந்து இந்த கன்னியாராசிக்காரர்கள் அதுவும் வந்து சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் அதை தவிர வந்து இந்த கணினி சம்பந்தப்பட்டமாக அதை தவிர வந்து அஹ் மென்பொருள் பட்டதாகவும் அதை தவிர இந்த டூ ஜி த்ரீ ஜி இந்த மாதிரியான இதுல இருக்கிறவங்க அதை தவிர காற்று ஒலி இந்த மாதிரி சத்தத்தில் வச்சு இருக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் அதை தவிர வந்து இந்த இது மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பண்ணுறவங்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பண்ணுறவங்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவங்க அவங்களுக்கு பெரிய ஏற்றம் ஆர்ட் டைரக்டர்ஸுகள்லாம் பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இருந்தாலும் சில நாட்கள் தள்ளி வைக்கிறது ரொம்பவும் நல்லது அந்த சில நாட்கள்ன்றது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம காலத்துல வந்து புதிய முயற்சி வேண்டாம் வடிவொரு ஒரு வடி மாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்ச அளவு அரிசியோ நெல்லோ தானம் கொடுத்துட்டு போறதுனால பச்சரிசியோ நெல்லோ தானம் கொடுத்துட்டு போகிறதுனால சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நாலாம் தேதியிலிருந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஆறாம் தேதி காலை ஒரு நாலரை அஞ்சு மணி வரலாம் இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வழிநாளில் பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் இந்த கன்னியா ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை போய் சேவிச்சுட்டு துளசி தானமும் துளசி மாலையும் கொடுத்துட்டு வர்றதுனால எல்லா வித ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்